வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம் தாமதமாவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்க முடியும்? இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திருக்கின்ற பல பதிவுகளிலிருந்து இந்த பதிவு முழுமையாக சற்று வித்தியாசமாக எந்த விஷயங்களை வச்சு திருமணம் தாமதமாவதற்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி ஒருத்தர் ஜாதகத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதை பற்றி இன்னைக்கு பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. திருமணம் தாமதமாவதற்கு என்ன காரணங்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நான் சொல்ல போகிற முறை வந்து பராசர் முறையை சொல்லித்தர போகிறேன். ஜாதகத்தில் பல்வேறு விதமான முறைகள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த பராசர் முறை. அதுதான் வந்து ரொம்ப பழமையான ஒரு முறையும் கூட. நம்முடைய ஜோதிடர்கள் அதிகபட்சமாக பயன்படுத்தியதும் இந்த பராசர் முறை தான். இந்த ஜோதிட முறையில்தான் லக்கணம், ஸ்தானங்கள் அல்லது பாவங்கள், நட்சத்திர சாரம், இந்த விஷயங்கள் மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலம் என்ன, ஸ்தான பலம், திக் பலம், இந்த விஷயங்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் தருவதும் பராசர் முறை தான். அதனால இந்த பராசர் முறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய அமைப்பு எப்படி ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை தாமதப்படுத்தும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணம் தாமதமாவதற்கு காரணமான சில முக்கியமான கிரக அமைப்புகளை பத்தி இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். அதுல முதல்ல பார்க்க போறது, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு ஏழாவது வீடு அந்த கிரகம் நீசமடையக்கூடாது. இப்ப நான் எடுத்திருக்க இந்த உதாரண ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணத்தை எடுத்திருக்கேன். மேஷ லக்கணத்திற்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. துலாம் ராசிக்குரிய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் நீசம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தடையாக தாமதமாக இருக்கும். ஏழாம் அதிபதியான சுக்கிரன் கன்னி ராசியில வந்து இருக்கும்போது நீசம் அடைவார். அதனால இந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாக இருக்கும். ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாக வருகின்ற நாலு லக்கணம் இருக்கு. மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம் மற்றும் மீன லக்கணம். இந்த நான்கு லக்கணக்காரர்களுக்கும் ஏழாவது வீடே பாதகஸ்தானமாக செயல்படும். அப்படி பாதகஸ்தானமாக செயல்படுகின்ற ஏழாம் அதிபதி நீசம் பெற்று நின்று விட்டால் அவர்களுக்கும் இந்த விதி பொருந்தும். திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் நடைபெறும். பாதகாதிபதி நீசமாயிட்டாரு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு கோணத்தில் யோசித்தாலும் அவர்களுக்கு நீசம் பெற்ற இந்த ஏழாம் அதிபதி என்ற விதியால் திருமணம் என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும்.
ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி நீசம் பெற்று இருக்கக்கூடாது. நீசம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். அடுத்ததா பார்க்க போற விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திற்கு ஏழாவது வீடு இந்த களத்திர ஸ்தானம் இல்லையா, இந்த ஸ்தானத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தா அதுக்கு பேரு கிரக யுத்தம்னு பேரு. இந்த மாதிரி கிரக யுத்தத்தில் இருந்தா, ஏழாம் இடத்திலேயே இருந்தா அவங்களுக்கு திருமணம் என்பது தாமதமாக இருக்கும். அப்படி ஏழாம் இடத்துல இருந்தா மட்டும்தான் அந்த கிரக யுத்தம் இருந்தா திருமணம் என்பது தாமதமாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இரண்டு, நாலு, ஏழு, எட்டு மற்றும் பன்னிரெண்டு இந்த ஐந்து இடங்களில் கிரக யுத்தம் என்பது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகத்தான் நடைபெறும். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் கிரக யுத்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ கிரக யுத்தம் என்பது எப்படி நம்ம கணிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திர பாதம் என்னவோ அதே நட்சத்திர பாதத்தில் மற்றொரு கிரகமும் சேர்ந்து அந்த ராசி கட்டத்தில் இருந்து விட்டால் அதற்கு பெயர் கிரக யுத்தம். இப்போ நான் எழுதக்கூடிய இந்த ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா சுக்கிரனையும் குருவையும் சேர்த்து வச்சு எழுதியிருக்கேன். இந்த இரண்டு கிரகங்களுமே ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அப்போ கிரக யுத்தம் என்பது இந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஒருவேளை சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் குரு வந்து இதே ராசி கட்டத்துல இருந்தாலும் இல்லை வேறு ஒரு நட்சத்திர பாதத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ கிரக யுத்தம் என்பது இந்த ஜாதகத்துல இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். எப்பொழுது ஒரே டிகிரி அப்படி இல்லைன்னா ஒரே நட்சத்திர பாதமாக இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் கிரக யுத்தம் என்பது ஏற்படும்.
ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இந்த ஐந்து ஸ்தானங்கள்ல இருக்கு அப்படின்னு சொன்னா திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். இப்ப நான் வந்து கிரக யுத்தத்தில் எந்த கிரகத்திற்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நான் பேசல. எந்த இடத்துல இந்த கிரக யுத்தம் இருந்தா திருமணம் தாமதமாக ஒருத்தருக்கு நடக்கும் அப்படிங்கிறதுக்கான விதிகளை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். அதுபடி பார்க்கின்ற பொழுது முக்கியமான இந்த குடும்பஸ்தானம், நாலாவது இடமான சுகஸ்தானம், திருமணஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு இது மாங்கல்ய ஸ்தானம் எட்டாவது இடம், பன்னிரெண்டு என்பது சயனஸ்தானம். இந்த அஞ்சு இடத்துல கிரக யுத்தம் என்பது நடந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் நடக்கும்.
இப்ப அடுத்ததா பார்க்க போற கிரக விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்தில் சுப கிரகம் வந்து நிற்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதமாகும். இப்படி நான் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கலாம். ஏழாம் இடத்தில் சுபர் வந்து நிற்கும் போது எப்படி வந்து அது திருமணத்தை தடை செய்யும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் ஏழாம் இடத்தில் சுப கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாகத்தான் நடக்கும். இது புதுசு கிடையாது, இது நானே யோசிச்சு எழுதின விதி கிடையாது, இது ஏற்கனவே எழுதப்பட்ட முக்கியமான ஒரு விதி. சரி, இந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு வருவாரு, அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன். இந்த நாலு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் தான், இயற்கை சுபர். ஆனாலும் இதுல சில வித்தியாசங்கள் இருக்கு. குரு வந்து முழுமையான ஒரு சுபராக கருதப்படுகின்ற கிரகம். சுக்கிரனை பொறுத்தவரையில் எழுபத்தைந்து சதவீதம் மட்டுமே சுபராகவும் இருபத்தஞ்சு சதவீதம் அசுபராகவும் வேலை செய்யக்கூடிய கிரகம். ஆனாலும் இவர் சுபத்தன்மை வாய்ந்த கிரகமாகத்தான் இருப்பார். புதனை பத்தி பார்த்தீங்கன்னா புதனை வந்து முழுமையான ஒரு சுபத்தன்மை கொண்ட கிரகமாக ஏத்துக்க முடியாது. ஏனென்றால் இவர் வந்து ஒரு அலி கிரகம். இப்ப குரு பார்த்தீங்கன்னா ஆண் கிரகமாக இருப்பார், சுக்கிரன் வந்து பெண் கிரகம், முழுமையான ஒரு பெண். ஆனால் புதன் வந்து ஆணும் பெண்ணும் இணைந்த ஒரு கிரகமாக செயல்படுவார். அதே மாதிரிதான் அவருடைய குணங்களும் இருக்கும். புதனை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சேருகின்ற கிரகத்தினுடைய பலனை பொறுத்து சுபராகவும் அசுபராகவும் வேலை செய்வார். அவருக்கென்று சுபத்தன்மை என்பது கிடையாது. அதனால புதன் வந்து தனியாக இருக்காரு அப்படின்னு சொன்னா சுபத்தன்மையோட இருப்பாரு. அசுப கிரகங்களுடன் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அசுபராகவும் வேலை செய்வாரு. புதனை பொறுத்தவரையில் அவர் நிற்கக்கூடிய இடம் மற்றும் சேர்ந்து நிற்கக்கூடிய கிரகத்தினுடைய சுபத்தன்மையை பொறுத்தே சுபராகவும் அசுபராகவும் வேலை செய்வாரு. சந்திரனை பொறுத்தவரையில் வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் ரெண்டு வகை இருக்கு. வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தா ஜாதகத்துல அப்போ அவர் சுபராக வேலை செய்வார். அதே தேய்பிறை சந்திரனாக இருந்தா அசுபராக இந்த சந்திரன் வேலை செய்வாரு. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த நாலு கிரகங்களும் சுபராக இருக்காங்க, இயற்கை சுபர்.
எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் ஒரே ஒரு சுபர் இருக்காரு, தனியாக ஒரு சுபர் இருக்காரு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் திருமணம் என்பது தாமதமாகத்தான் நடக்கும். இப்ப ஒருவேளை இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல குரு வந்து இருக்காருன்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்ப குரு ஏழாம் இடத்தில் இருந்தா லக்கணத்தை பாப்பாரு, சுபத்தன்மை கொண்ட கிரகம் அப்படிங்கிறதுனால திருமணம் ரொம்ப சீக்கிரமா நடந்துருமான்னு கேட்டீங்கன்னா தாமதமாகத்தான் நடக்கும். ஏழாம் இடத்தில் சுபர் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் என்பது ஏற்படும். கேந்திர ஸ்தானங்கள் வந்து ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த நாலு ஸ்தானங்களை சுபத்தன்மை வாய்ந்த கிரகங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கேந்திராதிபத்திய தோஷம் என்பது உண்டு. அந்த விதிப்படி திருமணத்தை இந்த சுபத்தன்மை கொண்ட கிரகம் வந்து இருக்கின்ற பொழுது தாமதப்படுத்திவிடும். இந்த பராசர் முறையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏழாம் இடத்தில் சுபத்தன்மை கொண்ட கிரகம். இப்ப ஆண்களை பொறுத்தவரையில் ஏழாம் இடத்தில் பெண் கிரகமான சுக்கிரன் வந்து இருந்தா காரக பாவ நாஸ்தி என்ற விதி வந்து செயல்படும். பெண்களை பொறுத்தவரையில் ஏழாம் இடத்தில் குரு இருந்தால், பெண்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு இருப்பது காரக பாவ நாஸ்தி என்ற விதியும் செயல்படும். இது மாதிரி பார்க்கின்ற பொழுது ஒன்று இந்த காரக பாவ நாஸ்தி விதியும் இருக்கு, அதே மாதிரி கேந்திரபத்திய தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு விதியையும் இந்த சுப கிரகங்கள் தரதுனால ஜாதகத்தில் திருமணம் என்பது தாமதமாகும். ஏழாம் இடத்தில் சுபத்தன்மை வாய்ந்த புதன் மட்டும்தான் இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் தாமதமாகத்தான் நடக்கும். சந்திரனுக்கு இந்த கேந்திரபத்திய தோஷம் என்பது கிடையாது. அதனால ஏழாம் இடத்தில் தனித்த சந்திரன் இருந்தா பிரச்சனை ரொம்ப இருக்காது. ஒருவேளை சுபத்தன்மை வாய்ந்த குருவுடன் சேர்ந்து குருச்சந்திரனாக ஏழாம் இடத்துல வந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். இதை பத்தின பாடல் புலிப்பாணி சித்தர் எழுதிய பாடலும் இருக்கு. ஜோதிட அலங்கார நூலில் இருக்கக்கூடிய பாடலும் இந்த குருச்சந்திரன் என்பது ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகத்தான் இருக்கும் அப்படின்ற விதி இருக்கு. அதனால ஒன்றுக்கு மேற்பட்ட சுபகிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் பிரச்சனை தான், தனித்த சுபகிரகம் இருந்தாலும் திருமணம் தாமதமாகத்தான் நடக்குன்ற விதி அமைப்பு இருக்கு. அடுத்த விதி மிக முக்கியமான ஒரு விதி, ராகு கேதுவை பத்தின விதி. ராகு கேது தான் இந்த கலியுகத்திலே ரொம்ப வலிமை வாய்ந்த கிரகம் என்பது ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற மிக முக்கியமான விதி. இந்த சாயா கிரகங்கள் தான் மிகுந்த ஆளுமை கொண்டதாக அனைத்து கிரகங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக இந்த கலியுகத்தில் செயல்படுகிறது.
ராகு கேதுக்கள் வந்து ஒன்று ரெண்டு ஏழு எட்டு இந்த நாலு ஸ்தானங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் இருக்கும். ஒன்று அப்படிங்கிறது லக்கணம். லக்கணத்துல ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்துல கேது இருப்பாரு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருன்னா எட்டாம் இடத்துல கேது இருப்பாரு. இப்படி ஒன்றுக்கொன்று இணையாகவே இருக்கக்கூடிய இந்த சாயா கிரகங்கள் இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இந்த விதியும் வந்து திருமணம் தாமதப்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான ஒரு விதியாக செயல்படுகிறது.
இந்த ஜோதிட வகுப்புல நீங்க திருமணம் தாமதமாவதற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நாலு விதிகள்ல ஏதாவது ஒரு விதி ஒரு ஜாதக கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா வரக்கூடிய வரன்கள், நல்லா பொருந்தி வரக்கூடிய வரன்கள் கூட உடனே அமையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி அவங்களாவே கழண்டுடுவாங்க. அது ஏனே தெரியாது. இப்படி தேவையில்லாத காரணம் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தால வரக்கூடிய நல்ல வரன்கள் தட்டி போகின்ற கிரக அமைப்புகளுக்கு முக்கியமான காரணம் இந்த நாலு விதிகளில் ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த ஏழாம் இடத்தில் சுபகிரகம் இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படவும் முடியாது. அதே நேரத்துல ஏழாம் இடத்துல சுபகிரகம் இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படவும் கூடாது. இந்த வகுப்புல திருமண தடையை தரக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விதிகளை மிக முக்கியமான இந்த பராசர் முறையிலிருந்து நான் உங்களுக்கு நாலு விதிகளை தந்திருக்கேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.